நடிகர் அருண் விஜய் நடித்த மிஷன் படம் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதுவரை 17 கோடி ரூபாய் அளவுக்கு மிஷன் படம் வசூலித்து இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்திற்காக ஸ்டண்ட் காட்சிகளில் நடிக்கும் போது காயம் ஏற்பட்டு அருண் விஜய் மிக பெரிய வலியை கடந்த 2 மாதங்களாக பொறுத்து கொண்டிருக்கிறாராம். மிஷன் சாப்டர் 1 படம் வெற்றி பெற்றதற்காக நன்றி தெரிவித்து அருண் விஜய் தனது சோசியல் மீடியாவில் பதிவிட்டு இருக்கிறார். இந்த வெற்றி நான் கடந்த 2 மாதங்களாக அனுபவித்த வலியை மறக்க செய்துவிட்டது. சண்டை காட்சிகளில் நடிக்கும்போது பல இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. உங்கள் அன்பால் மீண்டும் பழைய நிலைக்கு வருவேன் என குறிப்பிட்டு தன் வீட்டில் படுத்த படுக்கையாக இருந்த புகைப்படங்களை வெளியிட்டு இருக்கிறார் அருண் விஜய்.